Bhumadevi அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த நாளும் இனி வரப்போகும் நாட்களும் அனைவருக்கும் இனிமையானதாக அமைய வாழ்த்துக்கள். இன்று நவராத்திரியின் ஐந்தாம் நாள். இன்று நம் வழிபாடு முருகனின் தாயான ஸ்கந்தமாதா தேவிக்கே. அதுவும் இன்று மிகவும் விசேஷமான நாள். ஏனெனில் விசாக நட்சத்திரமும் ஒன்றிணைந்து தாய் மகன் பந்தத்தை வலுப்படுத்தும் அற்புத யோகம் கிட்டியுள்ளது. அன்பான தாயின் கரங்களில் முருகனாகிய தனையன் அமர்ந்திருப்பது தாயும் மகனும் சேர்ந்து வாழ்வில் சந்தோஷம், பாதுகாப்பு, அறிவு அனைத்தையும் பெற வழிவகுக்கும். தேவியின் மந்திரம், ஸ்லோகம், நாமாவளி, ஆரத்தி செய்வோம் வாருங்கள். தியான ஸ்லோகம். சிம்ஹாசனா சமாரூடா skandamata யசஸ்வினி திவ்ய புஷ்பாபரணா சூதா யசஸ்வின்யம் ஸ்துவேகம். முக்கிய மந்திரம். ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் ஓம் ஸ்கந்தமாதாயை நமஹ. ஸ்லோகங்கள். ஏகம் மன்னி த்விபுஜா சுரசிம்ஹாசனாஸ்திதா skandamata மகாபக்யாம் சர்வபூதாஹிதா பக்யாம் யா தேவி சர்வபூதேஷு மாத்ரிரூபேண சம்ஸ்திதா நமஸ்தஸ்யை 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 நமோ நமஹ. skandamata மகாபக்யா சந்துதான பிரச்சோதினி சிம்ஹவாகா ச திவ்யாங்கா சர்வமங்களகாரிணி. சிறப்பு ஸ்லோகம் பாலபக்தி. skandamata கருணாமூர்த்தி பாலஸ்நேகஸ்வரூபிணி முருகானந்ததாத்ரி ச மாதரஸ்மான் பிரபோஷினி. விசாக நட்சத்திர சிறப்பு ஸ்லோகம். விசாக நட்சத்திர ஜாத்தாய முருகாய நமோ நமக. skandamata சமேதாய ச துர்காயை நமோ நமக. துர்கா பஞ்சரத்னம். தே தியான யோகனுதா அபஸ்யன் த்வாமேவ தேவீம் வைகுணைர்நிகூடாம் த்வமேவ சக்தி பரமேஸ்வரஸ்ய மாம் பாஹி சர்வேஸ்வரி மோக்ஷதாத்ரி. தேவாத்மசக்தி ஸ்ருதிவாக்கியகீதா மகர்ஷி லோகஸ்ய புரக்பிரசன்னா குஹா பரம் வ்யோம சதக் பிரதிஷ்டா மாம் பாஹி சர்வேஸ்வரி மோக்ஷதாத்ரி. பராஸ்ய சக்தி விவிதைவ ஸ்ரூயசே ஸ்வேதாஸ்வவாக்யோத தேவி துர்கே ஸ்வாபாவிகே ஞானபலக்ரியாதே மாம் பாஹி சர்வேஸ்வரி மோக்ஷதாத்ரி. தேவாத்மசப்தேன சிவாத்மபூதா யத்கூர்ம வாயவ்யவச்சோ விருத்யா त्वं पासविच्छेदकरी प्रसिद्धा मां पाहि सर्वेश्वरी मोक्षदात्री। त्वं ब्रह्मपुच्छा विविधा मयूरी ब्रह्मप्रतिष्ठास्युपदिष्टगीता ज्ञानस्वरूपात्मतया किलानां मां पाहि सर्वेश्वरी मोक्षदात्री। नामावली। ॐ स्कन्दमातायै नमः। ॐ सिंहवाहिन्यै नमः। ॐ सुभायै नमः। ॐ शान्तस्वरूपिण्यै नमः। ॐ सुरार्चितायै नमः। ॐ स्कन्दप्रियायै नमः। ॐ कामदायै नमः। ॐ भक्तवरदायै नमः। ॐ दयामूर्त्यै नमः। ॐ त्रिलोकमात्रे नमः। ॐ महामायायै नमः। ॐ स्थिरस्वरूपिण्यै नमः। ॐ शान्तायै नमः। ॐ शक्तिस्वरूपिण्यै नमः। ॐ अनन्तप्रियायै नमः। ॐ समस्तजगदीश्वर्यै नमः। ॐ विष्णुभक्त्यै नमः। ॐ गुणवत्यै நமः. ॐ மங்களாயை நமः. ॐ அபயதாயை நமः. ॐ சுபதாயை நமः. ॐ சூரியகோடிப்பிரகாசின்யை நமः. ॐ சாந்ததாயை நமः. ॐ ஆத்யாந்தமங்களாயை நமः. ॐ சக்திரூபிண்யை நமः. ॐ த்ரிலோகமங்களாயை நமः. ஓம் மகாதேவியை நமः. ஸ்கந்தமாதாவும் முருகனும் இணைந்த நாமங்கள். ஓம் ஸ்கந்தமாதாயை நமः. ஓம் குமாரஜனன்யை நமः. ஓம் பார்வத்யை நமः. ஓம் கார்த்திகேய மாத்ரே நமः. ஓம் உமாமகேஸ்வர்யை நமः. ஓம் சுப்பிரமணிய ஜனன்யை நமः. ஓம் முருகமாத்ரே நமः. ஓம் சக்திரூபிண்யை நமः. ஓம் ஷண்முக ஜனன்யை நமः. நைவேத்திய மந்திரம். தாய் மகன் பந்தத்தை வலுப்படுத்தும் நாளாக இருப்பதால் பால் பாயசம் மிகச் சிறந்த நைவேத்தியம். ஓம் பிரசன்னவதனாம்போஜே பாயசான்னம் நிவேதிதம் skandamata பிரசீதத்வம் பாலரக்ஷாம் கரோஷி மே. ஆரத்தி. ஓம் ஜெய் ஜெய் skandamata ஜெய் ஜெய் சிங்கவாகினி அம்மா ஜெய் ஜெய் முருகனோடு அருள் புரியும் தாயே உமாதேவி ஜெய் ஜெய். நமஸ்காரம். skandamata மகாதேவி சார்வபூதஹிதைஷினி ஆராத்யாசி சதா பக்தியா வித்யாம் புத்திம் ததா பிரயாச்ச. இன்று ஐந்தாம் நாள் ஸ்கந்தமாதா தேவியை விசாகம் நட்சத்திரம் இணைந்த புண்ணிய நாளில் வணங்கினோம். அவள் அருள் பெற்றால் தாய் மகன் உறவு வலுப்படும், குடும்பத்தில் அன்பும் அமைதியும் நிலைத்திருக்கும். நாளை நவராத்திரியின் ஆறாம் நாள் காத்யாயனி தேவியின் வழிபாட்டை காண தவறாதீர்கள். ஜெய் ஸ்கந்தமாதா கி ஜெய்.